அல்லேலூயா. அந்த வசனத்தை திருப்பி வாசிங்க பார்ப்போம். ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை திருப்பி வாசிங்க. கைவிடப்பட்டு மனம் நொந்தவளான ஸ்திரீயை போலவும் இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியை போலவும் இருக்கிற இந்த ரெண்டாவது கேட்டகரி இருக்கு பாருங்க. இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவி, விதவையான மனைவி இல்லை, என்ன மனைவி? தள்ளப்பட்ட மனைவி. இது ரெண்டாவது கேட்டகரி. இந்த தள்ளப்பட்ட மனைவிக்கு நம்ம எல்லாரும் பைபிளில் வந்து ஒரு அர்த்தம் தான் சொல்கிறாங்க. ஏன் ஒரு ஸ்திரீயை தள்ளலாம்? ஒரு ஸ்திரீ ஏன் தள்ளி வைக்கலாம்? விபச்சாரம் செய்தால் தள்ளி வைக்கலாம். இது ஒரு கேட்டகரி இருக்குது பைபிளில். ஆனால் விவாகம், இளம் வயதில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட ஸ்திரீயை போலவுன்னா விபச்சாரம் செய்தவங்களுக்கு மட்டும் இல்லை அந்த கேட்டகரி, இன்னொரு கேட்டகரியும் இருக்குது. நான் இதை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு உணர்த்தினது. வாசிங்க, ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்க.
யூதா அவைகளை பார்த்தறிந்து, என்னிலும் அவள் நீதியுள்ளவள், அவளை என் குமாரனாகிய சேலாவுக்கு கொடாமற் போனேனே என்றான்.
யாரை பற்றி இருக்கு தெரியுமா? தாமாரை பற்றி இருக்குது. இளம் வயதில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட ஸ்திரீ. அது யார்? இளம் வயதில் தள்ளப்பட்ட ஸ்திரீ. இவ எந்த தப்புமே பண்ணலை பாருங்க, இவ எந்த தப்புமே பண்ணலை. இவ உண்மையாக திருமணம் பண்ணா அந்த நியாயப்பிரமாண முறைப்படி அவங்க என்ன செய்கிறாங்க? அன்றைக்கி உள்ள முறைப்படி பையனை கொடுக்குறாங்க. பையனை கொடுத்தோடனே அவன் கர்த்தர் அவன் செஞ்ச தப்புக்கு அவனை என்ன பண்ணிவிட்டாரு? அடிச்சு விட்டாரு. அடுத்த பையனை கொடுக்குறாரு. அவன் பண்ண ஒரு தப்பு நிமித்தம் கர்த்தர் அவனையும் என்ன பண்ணிவிட்டாரு? அடிச்சு விட்டாரு. இப்போ யூதாவுக்கு என்ன வந்துருச்சு? பயம் வந்துருச்சு. உடனே தாமார்கிட்ட ஒன்று சொல்கிறான், சேலா சின்ன பையனாக இருக்கான், அவன் வளர்ந்த உடனே உனக்கு என்ன செய்கிறேன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டான். அனுப்பி விட்டுட்டு தாமாரை மறந்துட்டான். சேலா பெரிய பையன் ஆயிட்டான். ஏன்னா பின்னாடி யூதா சொல்கிறான், சேலாவை கொடாமல் போனேனே அப்படின்னா சேலா என்ன ஆயிட்டான்? பெரிய பையன் ஆயிட்டான். ஆனால் இவ அது வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறா? வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. இப்போ இவன் மேலே என்ன தப்பு இருக்குது? தாமார் மேலே என்ன தப்பு இருக்குது? அவள் வந்து பிரமாணத்துக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கிறா, பெரியவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கிறா, சொன்னபடி தான் திருமணம் பண்ணா. அவள் இன்னும் தப்பாக ஓடி போயோ லவ் பண்ணியோலாம் கல்யாணம் பண்ணல, சொன்னபடி தான் திருமணம் பண்ணா. இன்னைக்கு எத்தனை பேர் இப்படி இருக்கிறாங்க தெரியுமா? சிலர் கேட்பாங்க, எங்கள் அப்பா அம்மா சொல்லி தான் திருமணம் பண்ணேன், அவங்க தான் பார்த்து பண்ணி வச்சாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் ஸ்பிரிச்சுவல் பேரண்ட்ஸ் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த குடும்பம் கூட பிரிஞ்சு போகுது. உங்களுடைய மகளை வந்து சுமையாக என்ன செய்யாதீங்க, அது ஒரு வெயிட்டு எங்கேயாவது இறக்கி வச்சிடணும். நீங்கள் தான் அதை இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எப்படி வளர்க்குறீங்க? கண்மணியை போல அன்பா. இருபத்தி நாலு ஆன உடனே உங்களுக்கு அது என்னவா மாறிடுது? வெயிட்டாக மாறிடுது. இருபத்தி நாலு ஆகிப்போச்சு, ஏதாவது ஒன்று கிடைச்சா என்ன பண்ணிடலாம், அனுப்பி விட்டுறலாம். இருபத்தஞ்சி இருபத்தாறுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு கதை. எப்படியாவது தள்ளி விட்டுறணும், தள்ளி விட்டுறணும். அப்படி நீங்கள் தள்ளி விட்டுறீங்க ஒரு நாளில், அது போய் என்ன பண்ணுது? காலம் ஃபுல்லாக கஷ்டப்படுது பாவம். அந்த பிள்ளை மேலே என்ன தப்பு சொல்லுங்கள்? அது காத்திருந்து பெற்றோர் திருமணம் பண்ணி வைப்பாங்கன்னு உண்மையாக காத்திருந்து கல்யாணம் பண்ணுது. அந்த பிள்ளையை கொண்டு போய் நீங்கள் எதையாவது ஒன்று பரவாயில்லன்ட்டு, அதாவது பெற்றோர் தீங்கு செய்ய நினைக்கல, மதியீனமாக செய்கிறீங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் தப்பு செய்யணும்னு நினைக்கல, மதியீனம் கொண்டு போய் யாருக்கிட்டையாவது ஒப்படைச்சிடுறது. இன்னைக்கு குடும்பங்கள் நாசமாக போயிட்டு இருக்குது. இள வயதில் விவாகம் பண்ணி எத்தனை பெண் பிள்ளைகள் பாவமாக இருக்குது தெரியுமா? எத்தனை பேருடைய குடும்பம். சில சகோதரருடைய வாழ்க்கையும் அப்படி தான் இருக்குது. நல்ல குடும்ப வாழ்க்கையை கர்த்தர் அமைச்சு கொடுக்குறாரு. ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. எல்லாம் உடனே எடுத்த உடனே ஏதாவது பிரச்சனை வந்த உடனே, அந்த காலத்துலலாம் பிரச்சனை வந்த உடனே பேசி தீர்த்துக்கலாம்பாங்க. இப்போ தீர்த்துட்டு பேசலாங்குது. எடுத்த உடனே இது செட் ஆகாது, நம்ம செப்பரேட் ஆகிடலாம், டிவோர்ஸ் பண்ணிடலாம். பேச்சு வாயில் வர்றதே அப்படித்தான் இருக்கு. என்ன காரணம்? கர்த்தர் இணைச்சாருங்கிற பயம் இல்லை, பரலோகம் இணைச்சி வச்சதுங்கிற பயம் இல்லை. நீ உன் பிள்ளையின் வாழ்க்கையை பார்க்கல, உன் பிள்ளை வசதியாக இருக்கணும்னு பார்க்குற. வசதியாக இருக்கிற எத்தனை பேர் துக்கமாக இருக்கிறாங்க தெரியுமா? நம்ம ஆரம்பத்தில் நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்தோம். நான் எங்கள் அம்மாட்ட அடிக்கடி சொல்லுவேன், ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்தோம், சாதாரண கஷ்டங்களும் கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தோம். ஆனால் ஒரு நாள் கூட நாங்கள் துக்கமாக இருந்ததே கிடையாது. நான் உண்மையை சொல்லுவேன், எங்கள் வீடெல்லாம் கரண்ட் கிடையாது, முப்பத்தஞ்சு ரூபா தான் வாடகை. ஆறு மணிக்குள்ளே சமைச்சு முடிச்சிடணும். ஆறரை மணிக்கெல்லாம் வெளியே வந்து பாய் போட்டு உட்காந்துருவோம். அதான் எங்கள் என்டர்டெயின்மெண்ட். ஒம்பது மணிக்கு தூங்குவோம், அங்கேயே படுத்து தூங்கிடுவோம். சம்டைம்ஸ் உள்ளே போய் தூங்குவோம் மழை வந்தால். ஆனால் நாங்கள் துக்கமாக இருந்ததே கிடையாது. ஒரு நாள் நாங்கள் வேதனைப்பட்டதே கிடையாது. அன்றைக்கும் சந்தோஷமாக இருப்போம், துக்கமே பட மாட்டோம், எது ஒன்றுக்குமே கவலைப்பட மாட்டோம். நினச்சதை சாப்பிடுவோம், நல்லா தூங்குவோம். இப்போ பாருங்க, எல்லாம் இருக்குது. இது ஒரு எம்பிஏ, அது ஒரு எம்பாத பிஏ, இது ஒரு நாற்பதாயிரம், அது ஒரு நாற்பதாயிரம். சொந்த வீடு, காரு, ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டே வருது, சண்டை போட்டுக்கிட்டே போகுது. இது சமாதானமாக இருக்கிற ஒரே இடம் சர்ச்சு. ஏன்னா கண்ண மூடி ஜெபம் பண்ணுது. பத்து நிமிஷம் சும்மா விட்டோம்னாலும் சண்டை போடும். சமாதானமே கிடையாது வீட்டில். காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, கொண்டு போய் கொடுத்துட்றது. குடும்ப வாழ்க்கை என்பது ஒன்றும் இல்லாமல் இன்றைக்கி எல்லாம் நிறைய பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நாசமாக போயிட்டுருக்கு. தயவு செய்து சொல்கிறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஆண்டவர் இன்றைக்கி உங்களை அழைக்கிறார். வசனம் அப்படி தான் சொல்லுது, அப்படி இருக்கிற உன்னை கர்த்தர் என்ன செய்கிறாரு? அழைக்கிறார். நீ கவலைப்படாதன்றார் கர்த்தர். உன் நீதி ஒரு நாள் விளங்கும். யூதா சொல்லுவான் ஒரு நாள், அவன் தான் சொன்னான் ஒரு நாள், இந்த அம்மா யாரு கொண்டாடா கொன்னு போடுவோம் அப்படிங்கிறான். இவர் தப்பு பண்ணிவிட்டு, இந்த ஊரில் ஒரு பல ஒரு பெரிய விஷயம் இருக்குதுங்க. எவன் சவுண்டாக பேசணும்னா அவன் நல்லவன் அர்த்தம். அவன் நினச்சிக்கிறான் சவுண்டாக பேசிட்டா நல்லவன், ஆ ஊ ஊ ஆன்னு பேசிட்டா அவன் யாரு? நல்லவன். அமைதியாக இருக்கிறவன் யாரு? நான் சொல்கிறேன், நீ அமைதியாக இருக்கிறதுனால உன் நீதி ஒரு நாளும் மறக்கப்படவே படாது. உன்னை அழைக்கிற ஒரு ஒருவர் இருக்கிறார், ஒரு நாள் உன் நீதியை வெளிப்படுத்துவார். நீங்கள் எவன் பேசினாலும் கவலையப்படாதீங்க, யார் என்ன பேசினாலும் கவலைப்படாதீங்க. அவன் பேசிட்டே இருப்பான், கொண்டா கொன்னுறேம்பான், இனி கொண்டா அவளை தீக்கிரை ஆக்கிடுவோம், கல்லெறிஞ்சு கொல்லிடுவோம். அவன் என்ன வேணா பேசிட்டு போட்டோம். ஒரு நாள் வரும், கர்த்தர் சொல்வார், அவன் நீதிமான், அவன் மேலே கையை போட்டிங்க தொலைச்சிருவேன் பாரு. அந்த தேவன் இன்னும் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய நீதி விளங்க பண்ணும். உன்னை தள்ளி வச்சிருக்கிறாங்களா? Don't worry. உன்னுடைய அருமை புரியாமல் கொஞ்சம் பேர் உன்னை தள்ளி வச்சிருப்பாங்க. உன்னுடைய நீதி புரியாமல் தள்ளி வச்சிருப்பாங்க. நன்மை செய்து தீங்கு அனுபவிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? இன்னைக்கு பல நேரங்களில் மாமியாருக்கோ மருமகளுக்கோ நன்மை செஞ்சுட்டு தீங்கு அனுபவிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எவ்வளோ செஞ்சாலும் அவங்களுடைய நன்மை என்ன செய்ய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. நன்றி மறக்கிற காலமாக மாறி போச்சு. ஆனால் நீங்கள் செய்கிற நன்மையை கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். கர்த்தர் ஒரு நாளும் மறக்கிறதற்கு மனுஷன் அல்ல, அவர் நிச்சயமாய் நினைவு கூறுவார். ஒரு நாள் உன் நீதியை விளங்க பண்ணுவார். உன் நீதி விளங்க பண்ணும்போது யூதா அல்ல, உலகமே தாமாரை வைத்து கொண்டாடத் தொடங்கியது. தாமாருக்குள்ளிருந்து ரெண்டு சந்ததி புறப்பட்டது. தாமாருக்குள்ளிருந்து ரெண்டு பேர் ஆண்டவர் கொண்டு வந்தார். அந்த மாதிரி தான் ஆண்டவர் உங்களையும் செய்வார், உயர்த்துவார். தள்ளப்பட்ட ஒரு ஸ்திரீயை போல, அந்த வசனம் சொல்லுது பாருங்களேன், இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியை போல. தாமாருடைய நிலைமை அதான், தள்ளப்பட்ட தாமார். உன் காத்திருக்குதல் முடிவடையும். ஒரு நாள் தாமாருடைய காத்திருக்குதல் என்னவாச்சு? முடிவடைஞ்சிச்சு. இப்போ பாருங்க, தாமாரை எல்லாரும் புகழ தொடங்கிட்டாங்க, நீதிமான் சொல்லிட்டாங்க. இப்போ தாமாருடைய வயிற்றுக்குள்ள ரெண்டு பிள்ளை இருக்கு. எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? இந்த மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்தில் மிக முக்கியமாக வெறும் நாற்பத்தி ரெண்டு தலைமுறைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்கள் பேர் தான் இருக்கும். அந்த நாற்பத்தி ரெண்டு தலைமுறையில் ஒரு நாலு பெண்கள் பேர் தான் இருக்கும். நாற்பத்தி ரெண்டு தலைமுறைக்குமே நாலே பெண்கள் பேர் தான் இருக்கும். அதில் ஒன்று தாமாருடைய பேர்.
தாமார் இஸ்ரவேலை சார்ந்தவளா நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த இடத்துல தெளிவாக கொடுக்கவே இல்லை. ஏன்னா அவன் கானானிய தேசத்தில் போய் குடியிருக்கிறான். யார்? யூதா கானானிய தேசத்தில் போய் குடியிருக்கிறான். அவன் அதுக்கு முன்னாடி கானானிய ஸ்திரியை கல்யாணம் பண்ணிடுறான். எல்லாம் நடக்குது. அங்கே தான் அவளுக்கு ஒரு மருமகளை பார்க்குறான். அது எல்லாமே கானானில் நடக்குது. ஒருவேளை அவள் கானானிய ஸ்திரியாக கூட இருக்கலாம், புறஜாதி ஸ்திரியாக கூட இருக்கலாம். தெளிவாக அங்கே இல்லை, எதுவுமே இல்லை. யோசிச்சு பாருங்க, நாற்பத்தி ரெண்டு தலைமுறையில் ஒரு தாமாருடைய பேர் வந்துருச்சு பாருங்க, ஒரு ராகாப்புடைய பேர் வந்துருச்சு, ஒரு ரூத்தோடைய பேர். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் புறஜாதியாக இருந்தோம். உங்களையும் என்னையும் தான் குறிக்குது. ஒருவேளை நம்முடைய காத்திருக்குதல், நாம் நல்லது செஞ்சுட்டு அனுபவிக்கிறது, கொஞ்ச நாள் நம்ம செஞ்ச நன்மைகள் மறக்கப்பட்டு போகிறது, நம்மளை ஒதுக்கி வைக்கிறது. பின்னாடி கீழே ஆண்டவர் சொல்கிறாரு, யூதா மறந்துட்டான். யார? தாமாரை மறந்துட்டான். ஆனால் கர்த்தர் பின்னாடி என்ன சொல்கிறாரு? இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். அப்படி ஜஸ்ட் மறந்துட்டார் ஆண்டவர். அப்படிதான் சில நேரத்தில் ஆண்டவர் நம்மளை மறந்தது மாதிரி இருக்கும். அப்படியே நம்முடைய காரியங்கள் ஆண்டவர் விட்டா மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு நாளும் கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்? கைவிடவே மாட்டார். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்முடைய நீதி நினைவு கூறப்படும். கர்த்தர் உங்களை என்னையும் மேலே கொண்டு வருவார். ரெண்டாவது, தள்ளப்பட்ட மனைவியை போல இன்னொரு மனைவி தள்ளப்படுவாங்க. யாரு? ஒன்று, இந்த மாதிரி ஒரு ரேர் கேஸ் இருக்குது. உண்மையை செய்து நன்மை செய்து தள்ளப்பட்ட மனைவி இருக்குது. பொதுவாக தள்ளப்படுற மனைவி எதனால தள்ளப்படும்? தப்பு செஞ்சால் தள்ளப்படும். இன்றைக்கி கடைசி காலத்தில் இது ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. இன்றைக்கி நிறைய பேர் தப்பு செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வைக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் என்னது? பைபிள்லேயே சொல்லியிருக்குதுங்க. பைபிள் வந்து அவங்கள தள்ளி வைக்க சொல்லிருச்சு. கரெக்ட், நான் இல்லைன்னே சொல்லலை. இயேசுநாதரே சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? ஆமாம், இந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் என்ன செஞ்சிடலாம், நீங்கள் தள்ளி வச்சிடலாம், மனைவியை தள்ளி வச்சிடலாம் விபச்சாரம் செய்தான்னு சொல்லி. ஆனால் ஒரு விபச்சாரம் செய்த ஒரு அம்மா காலில் வந்து விழுந்த உடனே கர்த்தர் என்ன சொன்னார்? நானும் உன்னை நியாயம் தீர்க்கிறதில்லை. அதாவது நான் சொல்லுகிறதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். எல்லாருமே வேண்டுமென்றே இந்த பாவத்தில் விழவில்லை. எத்தனையோ பேர் இந்த பாவத்தில் தள்ளப்படுகிறார்கள், பெற்றோராலேயே தள்ளப்படுகிறார்கள். அப்போ எல்லா விபச்சாரம் பண்ணுறவங்களோ அல்லது தப்பான பாதையில் இருக்கிற அத்தனை பேருமே விருப்பப்பட்டு என்ன செய்யலை, இதில் இல்லை. அதில் ஒரு சிலது இருக்குது, விருப்பப்பட்டு இருக்குது. ஆனால் ஒரு சிலர் பெற்றோராலேயே கொண்டு வந்து விடப்படுகிறார்கள். பெற்றோரால் தப்பு தப்பு செய்கிற இடத்துக்கு கொண்டு வரப்படுறாங்க. சிலர் மனிதர்களால்.
அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. சில பெண் பிள்ளைகளை கொண்டு போயிட்டு எங்கேயோ வித்துடுறான், பாவமாக இருக்குது, அது வாழ்க்கை அங்கேயே போயிடுது. அதுக்கு பல வியாதி வந்து அங்கேயே கிடக்கு. ஒரு நாள் அது வாழ நினைக்கும் போது இந்த வசனத்தை சொல்லி நீங்கள் என்ன பண்ண முடியாது. கர்த்தர் அவர்களையும் மன்னிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எந்த பாவத்தையும் இயேசுவின் ரத்தம் மன்னிக்கும், அதான் முக்கியம். அந்த சுபாவம் உனக்கு வந்தால் எதையும் மன்னிக்கிற சுபாவம் உனக்கும் வந்துடும். அதான் ஆண்டவர் சொல்றார், தள்ளப்பட்ட மனைவியை போல் இருக்கிறவரை கர்த்தர் அழைத்தார்னு இருக்கு அந்த வசனம். இயேசு சொல்றார். இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாரும் சொல்றோம், ராகாப்பா ராகாப்பை பற்றி சொல்லும் போது என்ன சொல்றோம்? தப்பான வேலை செஞ்சவங்க, தப்பான வேலை செஞ்ச நீங்கள் தப்பான வேலை செஞ்சவங்களாவே இருக்கட்டும், தேவன் மன்னிச்சு நடுவில் கொண்டு வந்து இஸ்ரவேலுக்கு நடுவில் உட்கார வச்சுட்டாரு. ராகாப் நடுவிலே குடியிருந்தால்னு இருக்கு, அங்கே ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டான்னு இருக்கு. தேவனே மன்னித்த பிறகு நியாயம் தீர்க்கிறதுக்கு நீங்களும் நானும் யாரு? தேவன் மன்னிச்ச பிறகு எந்த பாவமா இருக்கட்டும், அது தாவீதோடைய பாவமாவே இருக்கட்டுமே, தேவன் மன்னிச்ச பிறகு நம்ம ஏன் நியாயம் தீர்க்கணும்? நிறைய பேர்கிட்ட இப்போ அந்த பிரச்சனை இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு ஊழியக்காரர் இருந்தார். தாவீதின் பாவங்கள்னு சொல்லி தாவீது செஞ்ச குற்றங்களை பட்டியலிட்டு நானா இருந்தால் தாவீதை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லி பிரசங்கத்தை முடிச்சார். I never forgive அப்படின்னு சொன்னார். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அந்த பாவங்களில் ஒரு நாள் கடைசி காலத்தில் அவர் விழுந்தார். அதே பாவத்தில் விழுந்தார். எதை நீங்கள் விதைக்கிறீர்களோ அதை அறுக்க வேண்டிய காலம் ஒன்று வரும். யாரையும் குற்றப்படுத்துகிற அதிகாரம் உங்களுக்கும் எனக்கும் கிடையாது. கர்த்தரே தள்ளப்பட்டவளை சேர்த்துக்கிட்டாரு. அப்பேற்பட்ட விபச்சாரம் செய்தவங்களையே கர்த்தர் நானே நியாயம் தீர்க்கல. அப்பேற்பட்ட நீதிமான் பரிசுத்தவான் ஒரே சர்வ வல்லமை உள்ள தேவன் இயேசுவே நியாயம் தீர்க்க விரும்பாத பாவத்தை நீங்களும் நானும் ஏன் உட்கார்ந்து நியாயம் தீர்த்துக்கிட்டு இருக்கணும்? அவரே மன்னிக்கிற பாவத்தை நீங்களும் நானும் ஏன் மன்னிக்க கூடாது? இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு பிரச்சனை. வெயிட் பண்றான், இந்த பாவத்துக்கு கர்த்தர் தள்ளலான்னு சொல்லியிருக்கிறாரு, இந்த பாவம் அது செய்தான்னு பார்க்கலான்றான். நான் கேட்டேன், எப்படிங்க? இல்லை, எனக்கு என்னமோ சந்தேகமாகவே இருக்கு, இவன் விரும்புகிறான் அப்படி ஒரு பாவம் செஞ்சால் தள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. கவனித்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். தேவன் எப்பவுமே ரீஸ்டோர் பண்ணத்தான் விரும்புவார், மீண்டும் கட்டத்தான் விரும்புவார். கர்த்தர் இடிக்க விரும்ப மாட்டார். இடிக்கிறது கூட திருப்பி கட்டுவதற்காக தான் இடிக்கும். கர்த்தர் உன்னை இடிக்கிறார்னா திருப்பி என்ன செய்வார்? கட்டுறதுக்காக தான் இடிப்பாரே ஒழிய நீ நாசமாக போனோன்னு கர்த்தர் விரும்பவே மாட்டார். யாராக இருந்தாலும், என்ன பாவமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, கர்த்தர் சரி பண்ண விரும்புகிறார். சரி பண்ணி மீண்டும் ரீஸ்டோர் பண்ண விரும்புகிறார். காட் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், அந்த ரீஸ்டோரேஷனுக்கு விட்டு கொடுக்கணும். அதான் சொல்றார், எங்கிட்ட வந்துருங்கிறார். கர்த்தர் உன்னை அழைத்தார். வசனம் சொல்லுது பாருங்க, கைவிடப்பட்ட மனம் நொந்த ஸ்திரீயை போலவும் இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவி போல் இருக்கிற உன்னை கர்த்தர் எதுக்காக அழைக்கிறாரு?
திருப்பி சரி பண்ணுறதுக்கு. மனம் நொந்திருக்கிறியா? நீ வந்துரு, நான் உன்னை சரி பண்ணிடுறேங்கிற. கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறியா? நீ வந்துரு, நான் உன்னை சரி பண்ணிடுறேன். சரி பண்ண முடியும், தேவனால் முடியும். எல்லாராலும் கைவிடப்பட்டு மனம் நொந்து ஒரு பிள்ளையோடு அலையிற ஆகார மாதிரி இருக்கீங்களோ? பரவாயில்ல, தைரியமாக இயேசுக்கிட்ட வாங்க. உங்கள் லைஃப்பை ரீஸ்டோர் பண்ண கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் திருப்பி கட்டி எழுப்புவார். ஒருவேளை தப்பான பாவத்தில் விழுந்து தண்டனை பெற்று இனி லைஃபே இல்லை அப்படின்னு சொன்னீங்கனாலும் கூட கர்த்தர் திருப்பி ரீஸ்டோர் பண்ண விரும்புகிறார். ஒரு பெரிய ஒரு ஊழியரை சந்தித்தேன். அவர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், நான் ஒரு பெரிய பாவம் செஞ்சிட்டேன், என்னை லைஃப் டைம் ஜெயிலில் போட்டாங்க. நல்லா கவனிங்க, லைஃப் டைம் என்ன பண்ணிட்டாங்க? ஜெயிலில் போட்டாங்க. நான் உள்ளே போனேன், ரட்சிக்கப்பட்டுட்டேன். ரட்சிக்கப்பட்டு அங்கேயே பைபிள் காலேஜ் கரஸ்பாண்டன்ஸில் படித்தேன். ஒரு நாள் வந்தது, எல்லாரையும் மன்னிச்சு விடுதலையாக்கக்கூடியதான ஒரு இது வந்தது. அதில் என்னையும் என்ன செஞ்சாங்க? விடுதலையாக்குறாங்க. இன்னைக்கு அவர் ஊழியக்காரராக இருக்கிறார். எல்லாராலும் மறக்கப்பட்டு கைவிடப்பட்டு இருக்கிற உன்னை கர்த்தர் அழைக்கிறார். கர்த்தர் திருப்பி எங்கிருந்து ரீஸ்டோர் பண்ணுவார். உனக்கு லைஃப் டைம் ஜெயில் போட்டாலும் கர்த்தர் உன்னை மாற்றி அமைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். யோசேப்பை தூக்கி சிறைச்சாலையில் போட்டாலும் கொண்டு போய் பிரதமராக உட்கார வைக்க கர்த்தரால் முடியுமானால் அந்த தேவன் இன்னும் கர்த்தர் ஜீவனோடு கூட இருக்கிறார். God wants to restore your life. அதான் கர்த்தர் இன்னைக்கு காலையில் நமக்கு கொடுக்குற வாக்கு தத்தம். நீ எங்கிட்ட வந்துரு, எந்த சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, எங்கே வந்துரு? எங்கிட்ட வந்துரு, ஓடி வந்துரு போவோம். அதான் அந்த காலத்தில் பழைய ஏற்பாட்டில் இருக்கு. நீ என்ன பாவம் செஞ்சாலும் எந்த இடத்துக்கு ஓடி போயிடணும்? அடைக்கலப்பட்டணத்துக்கு ஓடிடணும். உள்ளே போயிட்டீங்கன்னா உன்னை என்ன பண்ண மாட்டாங்க? கொல்ல மாட்டாங்க. உன் பாவத்தை விசாரிப்பாங்க. விசாரித்து பார்த்து நீ தப்பு செஞ்சிருக்கியா இல்லையான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு எடுப்பாங்க. அடைக்கல பட்டணத்தை விட மேலான ஒரு அடைக்கல பட்டணம் இருக்கிறது, அதான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நீங்கள் ஓடிருங்க, அவர்கிட்ட போயிருங்க. கர்த்தர் எதையும் ரீஸ்டோர் பண்ண வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.